இன்னைக்கு ஸ்பெஷலாக இஞ்சி கற்பம் பற்றி பார்ப்போம். இஞ்சியை சிறு சிறு துண்டுகளாக, அதாவது கீற்றுகளாக செய்து தேனில் ஊற வச்சு தினமும் காலையில் கற்ப முறைப்படி சாப்பிட்டு வந்தோம்னா நரைதிரை மூப்பு இல்லாமல் வாழலாம் அப்படின்னு திருவள்ளுவர் நாயனார் கற்பம் முன்னூறில் சொல்லப்பட்டிருக்கு. இது ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இந்த இஞ்சி கற்பத்தை உண்டு தான் எவ்வளவு அழகாக நரைதிரை மூப்பு இன்றி வாழ்ந்ததாக தேரன் சொல்லுகிறார். தேரையருங்கிற ஒரு மிகப்பெரிய சித்தர் தேரையர் அவருடைய யமகவெண்பால சொல்றார். எப்படி? இருந்தேன் அலங்காரம் எய்தையின்று மீறி இருந்தேன் அலங்காரம் எய்தி நீவி ரகசியமா நென்மாவுடன் கலந்த நீவி ரகசியமா நெய். அப்படின்னா இருந்தேன் அலங்காரம், தேன் அலங்காரம், அல்லம்ங்கிற இஞ்சியை தேனில் ஊற போட்டு, அதாவது சிறு சிறு கீட்டிகளாக செய்து ஊற போட்டு நான் வந்து கற்ப முறைப்படி சாப்பிட்டு இருந்தேன் அலங்காரம் எய்தி, அதாவது அலங்காரம் செய்யப்பட்ட ஒரு பதுமையானது எவ்வளவு அழகாக இருக்குமோ அதே போன்று குன்றாத அழகுடன் இருந்ததாக தேரையன் சொல்லுகிறார். அந்த இஞ்சி கற்பத்து கூட என்ன சாப்பிட்டு இருந்தேன்னு சொன்னார் அப்படின்னு பார்த்தா, நெல் மாவுடன் கலந்த நீவி ரகசியமா நெய் மாவுடன் கலந்த நீவி ரகசியமா நெய், நெல் மாவோட நெய் கலந்து இஞ்சி கற்பத்து கூட நான் சாப்பிட்டு இருந்தேன் அலங்காரம் எய்தி, அதாவது வடித்து வைக்கப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்ட ஒரு பதுமை எவ்வளவு அழகாக குன்றாத வளமையோடு இழுக்குமோ அதுபோல தான் இருந்ததாக தேரையர் தன்னுடைய யமக வெண்பால சிறப்பித்து கூறுகிறார். ஆகவே இஞ்சி கற்பம் நாம் உட்கொள்ளும் போது நெல் மாவுடன் நெய் கலந்து நாமும் காலையில் சாப்பிட்டு வருவோம். இளமையுடன் வாழ்வோம். சுஜாதா சித்த மருத்துவர்.